Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Sukra peyarchi பலன்கள். அதாவது Sukra பகவான் மகரத்திலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போன்னா பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி. பொதுவாக இந்த சுக்கிரன் அப்படின்னாலே கலத்திர காரக கிரகம், வீடு வண்டி வாகனத்துக்கு காரண கர்த்தாவாக இருக்கக்கூடியவர், அனைத்து விதமான சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய அந்த சுக்கிர பகவானானது கால சக்கரத்தினுடைய 11வது வீடான லாபஸ்தானமான அந்த கும்பத்தில் அமர்ந்து கொண்டு பலனை தரப்போகிறார். அங்கே 3 நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்தின் வாயிலாக, அதாவது அவிட்டத்தின் மூலமாக சதய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து பலனை கொடுக்க போகிறார். நிச்சயமாக இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது 6/2/2026 2/3/2026 வரை கும்பமனையில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பலன்களை பார்க்கும் பொழுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் யார் அப்படின்னா 4க்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன், வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடியவன், 11க்குரியவன், லாபத்தை குறிக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கு. அப்போ 8ல சுக்கிரன் போய் அமர்ந்துட்டாரே, நிறைய கெடுபலன்கள் நடந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு நிறைய கடகராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அப்படி இல்லை. 8ஆம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொன்னாலும் கூட அங்கே திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் அங்கே நிரம்பி இருக்குங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது சொகுசு சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம், கலத்திரம், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது அந்த சுக்கிரன் தான். அப்போ கலத்திர காரக கிரகமான சுக்கிரன் போய் 8ல மறைஞ்சிருக்கிறதுனால என்னன்னா, கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரும் கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உங்கள் குடும்பத்துக்கு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா இங்கே சுக்கிரனோடு ராகு சேர்ந்திருக்கார். ஒரு சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகுவும் அங்கே கூட இருக்கு. அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு பெரிய அந்நூனியத்தை தராது. அப்போது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கடகராசி அன்பர்கள்.
சார், வீடு வண்டி வாகனங்கள் ஏன்னா 4க்குரியவன் அல்லவா? அப்போ வீடு வண்டி வாகனத்தை வாங்கலாமா இந்த காலகட்டம்? ஏன்னா 4க்குரியவன் போய் 8ல் மறைஞ்சிட்டாரே, அப்போ நமக்கு ஏதாவது வழியை கொடுத்து விடுமா? அப்படி இல்லை, வாங்கி கொள்ளலாம். வீடு வண்டி வாகனம், புது வாகனம் புது வீடு இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஏன்னா வாகனத்துக்கு காரக கிரகமே Sukra தான், குருவினுடைய பார்வையில் இருக்கு. அப்போ 8 12 கனெக்ட் ஆகும்போது திடீர் அதிர்ஷ்டமாக திடீர் லக்காக வாங்கக்கூடிய அமைப்பு. இத்தனை நாள் அது தோணியிருக்காது, இப்போ திடீர்னு தோணும், வாங்கணும், வாங்கிக்கலாம். ஆனால் இடம் வாங்கும் போதோ அல்லது நிலத்தை வாங்கும் போதோ இடத்தை வாங்கும் போதோ டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் 100% செக் பண்ணணும். இங்கே தான் உங்களுக்கு செக்கிங்க. ஏன்னா புதனும் டாக்குமெண்ட்டுக்கு காரக கிரகமான புதனும் போய் 8ல் இருக்கின்ற காரணத்தால் இடம் வாங்கினாலும் வீடு வண்டி வாகனங்கள் எது வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறத ஒரு தடவைக்கும் 2 தடவை செக் பண்ணணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் இந்த கடகராசி என்பர்கள். அப்போ 11க்குரியவனும் அவரே, யாரு? Sukra, லாபஸ்தானத்தின் அதிபதி. அப்போ 8ல் இருக்கார். அப்போ 8 11 கனெக்ட் ஆகுது ஏதோ ஒரு வகையில். 8 11 கனெக்ட் ஆனாலே அங்கே அதிர்ஷ்ட வாய்ப்புகள். ஏன்னா 11ங்கிறது லாபம், வலியுடன் கூடிய லாபம், டென்ஷன் அலைச்சலோட கூடிய லாபம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்குங்க. அப்போ என்ன நடக்க போகுது? இது வரைக்கும் வேலை இல்லை, இது வரைக்கும் வேலையில் பிரச்சனையாக இருந்தது, வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கெல்லாம் திடீர் லாபமாக, திடீர் வேலையாக, வேலையில் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் எதிர்பார்க்கலாம் கடகராசி அன்பர்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் இடத்தோட இந்த 8 12 கனெக்ட் ஆகும்போது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுத்துரும். ஏன்னா குரு பகவான் போய் பாக்யாதிபதி 9க்குரியவன் போய் 12ல் அமர்ந்து கொண்டு அங்கே நேர Sukra பார்க்குது. அப்போ வெளிநாட்டின் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அப்போ வெளிநாட்டின் ரூபமாக, வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக, வெளிநாட்டு கம்பெனிகள் மூலமாக அல்லது வெளிநாட்டில் போய் வேலை செய்வதன் மூலமாக தன வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ யாரெல்லாம் இந்த கடகராசி என்பர்கள் நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டு தொடர்புள்ள ஒரு வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த Sukra பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். எந்த காலகட்டம் அப்படின்னா 6/2/2026 10/2/2026 வரை செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். செவ்வாய் தான் இவங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். அந்த யோகாதிபதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள், சில யோக வாய்ப்புகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து இல்லை. என்ன யோகம் உங்களுக்கு கிடைக்கும்னா திடீர் குழந்தை பாக்கியம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்து நிறைய செலவு செய்து நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்து சக்சஸ் ஆகலை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு திடீர் என்று குழந்தை பாக்கியம் கொடுத்து இன்ப அதிர்ச்சியில், அதாவது ஒரு இன்பமான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த கடகத்துக்கு உண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அஞ்சுக்குரியவன் எட்டில் போய் அமர்ந்து குருவினுடைய பார்வையை பெற்றிருக்கிறது. அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, குழந்தைகள் வேலை இல்லாமல் இருக்கின்றவர்கள், குழந்தைகள் நினைத்த காரியங்கள் ஜெயமாகாமல் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாக நிச்சயமாக கடகத்துக்கு அமையும். அதாவது உங்களுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். நீண்ட நாட்களாக நெடுங்காலமாக தான் இதை செயல்படுத்தணும், இதுக்குள்ள போகணும் அப்படின்னு ஒரு மனசுல ஒரு வச்சிருப்பீங்க பாருங்க, அது செயல்படுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அது எந்த ரூபத்திலாவதும் சரி, அது ஒரு சக்சஸ் கொடுத்து ஒரு திருப்தி, ஒரு ஆன்ம திருப்தியை தரக்கூடிய அம்சம்ங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. ஸோ 10க்குரியவன் 8ல் இருக்கும்போது என்ன ஆகும்? கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் வேலையில் இருக்கத்தான் செய்யும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வேலையில் டென்ஷன் இல்லாமல் எங்கே இருக்குது? கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த காலகட்டம் பாருங்க, 10க்குரியவன் 8ல் இருக்கான், டெம்டாக இருக்கும், குருவின் பார்வை இருக்குது, பாக்யாதிபதி பார்வை இருக்குது, அப்போ சமப்படுத்தப்படுகிறது. ஆனால் என்ன, அங்கே செவ்வாயும் வந்து சுக்கிரனும் வந்து ராகுவும் வந்து கோப கிரகங்கள் அந்த இடத்துல கூடும் பொழுது மட்டும் உங்களுக்கு மிகப்பெரிய பலகீனமே கோபம்தான். டக்குன்னு முடிவெடுத்துருவீங்க. வேலையினாலும் சரி, எனக்கு பிடிக்கலையா டக்குன்னு விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் தேடுறது, இது ஆகாது. ஸோ வேலையில் சில அழுத்தங்கள், ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்திலேயே 5 கிரகங்கள் வந்து இணைய போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு டென்ஷன், ப்ரெஷர் இருக்கும். பட் பெரிய பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா 13, அதாவது இவங்களுடைய ஜாதகத்தில் அந்த Sukra எந்த தன்மையில் இருக்காருங்கிறத பொறுத்து அதனுடைய பலன் மாறும், அது வேறு விஷயம். 11/2/2026 21/2/2026 வரை சதய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். சதயம் அப்படின்னாலே ராகு, அந்த ராகுவோட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டத்தில் தான் வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாக இருக்கும், அந்நிய மத தொடர்புகள் இருக்கும், இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அதுக்குள்ளே போகிறது, அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும், உறவுகள் சார்ந்த விஷயங்கள், சொந்த பந்தங்கள் சார்ந்த விஷயங்கள், இரத்த உறவுகள் சார்ந்த விஷயத்தில், அல்லது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையும். ஸோ இந்த காலகட்டம் உறவுகள் அதில் கொஞ்சம் ஒரு ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருந்தால் போதும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 22/2/2026 23/3/2026 வரை பூரட்டாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். பூரட்டாதி அப்படின்னாலே குரு பகவான். அப்போ அந்த குருவினுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு கடனை கொடுத்துரும். அப்போ கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறுக்குரியவனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறாரு, அவர் போய் 12ல் இருக்கார். அப்போ ஹெல்த்லையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஹெல்த்தை எடுத்துக்கணும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ளே போகக்கூடாது. வேலை கிடைச்சிரும், தாராளமாக வேலை கிடைக்கும். இந்த இடத்துல வேலை கிடைக்கும். ஆனால் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள மட்டும் போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு டெம்ப்ட்டு, ஒரு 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 அலைச்சல் திருச்சல் கொடுத்தாலும் கடகத்துக்கு நிச்சயமாக கெடுக்காது. அதே சமயத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். ஏன்னா 8 12 6 8 12 கனெக்ட் ஆனாலே அங்கே ஒரு வழி என்றாலும் அதிர்ஷ்டமும் அங்கு இருக்குங்கிறது நம்ம சொல்லி ஆகணும். ஸோ அந்த வகையில் இந்த காலகட்டம் அதிர்ஷ்ட வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கடகராசி அன்பர்களுக்கு.
இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, ஆட்சி பலம், உச்ச பலம், திக்பலம், மூலத்திரிகோண பலம், இந்த மாதிரி நல்ல பலங்களை பெற்றிருக்கா, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், இதுவரை திருமணம் நடக்கவே இல்லை, திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் சார் திருமணம் நடக்கும், எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ இடமாற்றம் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.